திவ்ய திருக்கல்யாண மாதா திருத்தலம் பொத்தக்காலன்விளை இரவு நேர இறைவேண்டல். உலகாளும் தாயே, எம் அன்னை மரியே, குழந்தை வரம் வேண்டி இறை தாயிடம் இறைவேண்டல். பரிசுத்தமாக நீர் கொடுத்த இந்த குடும்பத்தில் உமது அருளாசிரால் இந்த இல்லத்தில் மழலையின் சிரிப்பு கேட்க உம்மை நோக்கி வேண்டுகிறோம் அன்னையே. திருமணமாகி பல ஆண்டுகள் ஆகியும் குழந்தை செல்வத்திற்காக இறைஞ்சி வேண்டும் உம் பிள்ளைகளின் வேண்டுதலை கனிவாய் கேட்டருளும் அம்மா. பல உறவுகள் சொந்தங்கள் என்று சூழ்ந்து இருப்பினும் எங்களுக்கு என்று ஒரு குழந்தை இல்லையே என்று ஏங்கும் உம் பிள்ளைகளுக்கு நம்பிக்கையை ஊட்டும் அன்னையே. விரைவில் கர்ப்பத்தின் கனியை உம் பிள்ளைகள் பெற்று உமக்குகந்த வழியில் குழந்தைகளை வளர்த்தெடுக்க வரமருளும் அன்னையே. வேண்டும் வரம் தரும் திவ்ய திருக்கல்யாண அன்னையே, எம் வேண்டுதலை கனிவாய் கேட்டருளும் அம்மா. ஆமேன்.